Welcome to அறிவுச்சோலை TNPSC TET YouTube channel. இந்த வீடியோவில் TNPSC Group 4 வினாக்கள் பார்க்கலாம். ரோம் நாட்டைச் சேர்ந்த மூத்த பிளினி தன்னுடைய இயற்கை வரலாறு என்னும் நூலில் டேஸ் இந்தியாவின் முதல் பேரங்காடி என குறிப்பிட்டுள்ளார். விடை ஆப்ஷன் சி முசிறி. 1891இல் அயோத்திதாசரால் நிறுவப்பட்ட திராவிட மகாஜன சபையின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம். விடை ஆப்ஷன் சி நீலகிரி. வள்ளுவன் செய்த திருக்குறளை நன்கு கற்றுணர்ந்தோர் உள்ளுவரோ மனுவாதி நூல்களை என்று திருக்குறளை புகழ்ந்துரைத்தவர் யார்? விடை ஆப்ஷன் பி பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை. ஞாலம் கருதினும் கைகூடும் மேற்கூறிய திருக்குறளின்படி ஒருவர் உலகம் முழுவதையும் கைப்பற்ற கருதினாலும் அவர் எந்த இரண்டை அறிந்து செயல்பட வேண்டும்? விடை ஆப்ஷன் பி காலமும் இடமும். தமிழ்நாட்டில் இரத்த சோகை முக்த் பாரத் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? விடை ஆப்ஷன் சி 2018. ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை நிதி உதவியுடன் செயல்படும் தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார திட்டத்தின் செயலாக்க காலம் டேஸ் ஆண்டுகள். விடை ஆப்ஷன் சி 7 ஆண்டுகள். இந்தியா 2018ஆம் ஆண்டை எந்த பயிரின் தேசிய ஆண்டாக கடைபிடித்தது? விடை ஆப்ஷன் ஏ திணை வகைகள். கூற்று: 2023ஆம் ஆண்டு திறனறி தேர்வு திட்டம் தொடங்கப்பட்டது. காரணம், அரசு பள்ளி மாணவர்களை முதன்மை கல்வி நிறுவனத்தில் உயர்கல்வி பயில ஊக்குவிக்க உருவாக்கப்பட்டது. விடை ஆப்ஷன் பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் என்பது ஏவின் சரியான விளக்கம். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை மேம்படுத்த பல்வேறு நலத்திட்டங்கள் 2023-2024ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு மதிப்பீட்டில் ரூபாய் டேஸ் கோடிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. விடை ஆப்ஷன் சி ரூபாய் 3512.85 கோடிகள். பாலூட்டிகளில் பால் பற்களின் அமைவில் காணப்படாதது. விடை ஆப்ஷன் பி பின்கடவாய் பற்கள். கீழ்காண்பனவற்றில் எந்த வகை உணவுப் பொருள் புளோய உணவேற்றம் மூலம் கடத்தப்படுகிறது? விடை ஆப்ஷன் டி சுக்ரோஸ். எக்கூற்று தவறானது? டாப்ளர் விளைவு நடைபெறாமல் இருக்க நிபந்தனைகள். 1. கேட்குனர் ஓய்வு நிலையிலும் ஒளி மூலம் கேட்குனரை நோக்கி நகர்கிறது. 2. ஒளி மூலம் மற்றும் கேட்குனர் சம இடைவெளியில் நகரும்போது. 3. ஒளி மூலம் மற்றும் கேட்குனர் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக நகரும்போது. 4. ஒளி மூலமானது வட்டப்பாதையின் மையப்பகுதியில் அமைந்து கேட்குனர் வட்டப்பாதையில் நகரும்போது. விடை ஆப்ஷன் ஏ 1 மட்டும். சரியாக பொருந்திய தொல்லுயிரினை தேர்ந்தெடுக்க. விடை ஆப்ஷன் பி பிரையோபைட் நயடைட்டா. சரியான இணைகளை தேர்ந்தெடு. பினாப்தலின் அமில ஊடகத்தில் நிறமற்றது, கார ஊடகத்தில் இளஞ்சிவப்பு நிறத்தை உருவாக்கும். மெத்தில் ஆரஞ்சு கார ஊடகத்தில் இளஞ்சிவப்பு நிறம், அமில ஊடகத்தில் மஞ்சள் நிறத்தை உருவாக்கும். சிவப்பு லிட்மஸ் தாள் கார ஊடகத்தில் நீல நிறமாக மாறும். நீல லிட்மஸ் தாள் கார ஊடகத்தில் சிவப்பு நிறமாக மாறும். விடை ஆப்ஷன் பி 1 மற்றும் 3 சரியானது.
அண்மையில் தாவரங்களில் நோய் ஏற்படுத்தும் பூஞ்சையானது மனிதர்களை தாக்கி நோய் தொற்று ஏற்படுத்தியதாக தெரிய வந்துள்ளது. இதற்கு காரணமான பூஞ்சை எது? Option B Chondrostereum purpureum. பின்வருவனவற்றில் எந்த மாநிலம் சதுப்பு நில மானை மாநில விலங்காக கொண்டுள்ளது? விடை ஆப்ஷன் டி மகாராஷ்டிரா. எந்த நாட்டில் 2023ஆம் ஆண்டு 49வது G7 உச்சி மாநாடு நடைபெற்றது? விடை ஆப்ஷன் டி ஜப்பான். சரியான வாக்கியங்களை தேர்ந்தெடு. இந்திய அரசு 1972இல் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றியது. புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஏப்ரல் 1974இல் தொடங்கப்பட்டது. இந்திய அரசாங்கம் 16 உயிர்கோள காப்பகங்களை ஏற்படுத்தியுள்ளது. விடை ஆப்ஷன் ஏ 1 மட்டும். தண்டவாளங்களில் யானை விபத்துக்களை தடுக்க இந்திய ரயில்வே டேஸ் என்ற அதிநவீன AI தொழில்நுட்பத்துடன் இயங்கும் முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. விடை ஆப்ஷன் சி கஜ்ராஜ் சுரக்ஷா. கீழ்கண்டவற்றுள் எது குப்தர் காலத்து குடைவரை கோயில் இல்லை? விடை ஆப்ஷன் சி எலிபண்டா குகை, மகாராஷ்டிரா. வங்க பிரிவினையின் போது ரக்ஷா பந்தன் விழாவை பெருமளவில் மக்கள் பங்கேற்பை தொடங்கி வைத்தவர்? விடை ஆப்ஷன் டி ரவீந்திரநாத் தாகூர். தான் பெற்ற வெற்றிகளை நினைவு கூறும் வகையில் தன் நாணயங்களில் தன்னுடைய பெயரை இரண்டாம் அலெக்சாண்டர் என்று பொறித்து கொண்ட அரசர்? விடை ஆப்ஷன் ஏ பாம்பன் ஷா. கீழே கொடுக்கப்பட்டுள்ள எந்த கல்வெட்டு குறிப்பில் மெசொபடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையேயான வணிக தொடர்புகளை குறிப்பிடுகின்றன? Option C cuneiform. கீழ்காணும் கூற்றுகளில் அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளை பற்றிய சரியான கூற்றை கண்டறிக. 1. சட்டப்பிரிவு 36இலிருந்து 51 வரை அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் பற்றி கூறியுள்ளது. 2. டாக்டர் BR Ambedkar இதனை இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என விவரிக்கிறார். 3. இந்த கொள்கைகளை நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியும். விடை ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 மட்டும். அரசமைப்பு சட்டத்தின்படி 3 அடுக்குகளை கொண்ட பஞ்சாயத்து ராஜ் அமைப்பினை பொறுத்துக. விடை ஆப்ஷன் ஏ கிராம பஞ்சாயத்து, இடைநிலை பஞ்சாயத்து, மாவட்ட பஞ்சாயத்து. இந்த வீடியோவில் மொத்தம் 25 வினாக்கள் கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் my channel. நன்றி.